வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவோட பொதுச் செயலாளர் edappadipalaniswamy அவர்கள் வந்து ஒரு வலுவான ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில அங்கம் வகித்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக கூட்டணியில அங்கம் வகித்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ரொம்ப குறிப்பா விருதுநகர்ல captain அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் மிக முக்கியமான ரேஸ்ல இருந்தாரு. ரொம்ப நெக் அண்ட் நெக் ஃபைட் கொடுத்தாரு காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக் தாகூருக்கு. சோ அந்த வகையில இந்த கூட்டணி ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆன ஒரு கூட்டணி தான். அந்த வகையில தேமுதிக அதிமுகவோட இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த நிலையில ஒரு மிக முக்கியமான ட்விஸ்ட் வச்சிருந்தாரு edappadipalaniswamy அவர்கள். அதாவது அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கூட்டணி உடன்பாடு ஏற்படுறப்பவே எங்களுடைய ஒரு ராஜ்யசபா சீட்டு பதவி இடத்தை உங்களுக்கு தர்றோம், அதாவது ரெண்டு இடம் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் அதிமுகவுக்கு, அதுல ஒன்றை தேமுதிகவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிதான் அந்த கூட்டணி வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. அப்படி இல்லைன்னா தேமுதிக அன்றைய தேர்தல்ல அன்றைய காலத்துல பாஜக அணி பக்கம் போயிருப்பாங்க. சோ அது edappadipalaniswamy அவர்கள் அப்படி சொல்லியிருந்தாரு, ஆனா செய்யல அப்படிங்கக்கூடிய ஒரு பொறுமல் குற்றச்சாட்டு தேமுதிக பக்கம் கேக்குது. இந்த நேரத்துலதான் தேமுதிகக்குள்ள இரண்டு முக்கியமான நகர்வுகள் நடந்திருக்கு. அந்த இரண்டு முக்கிய நகர்வுகள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஒன்று, அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் பலரும் தேமுதிக மேல அதிருப்தியில இருக்காங்க. அதுக்கான பின்னணி என்ன, காரணம் என்ன அப்படிங்கிறது கோணம் ஒன்று. இரண்டாவதா பார்த்தா தேமுதிக அதிமுக கிட்டையும் திமுக கிட்டையும் ஒரே நேரத்துல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய உண்மையான டிமாண்ட் தான் என்ன, கோரிக்கை தான் என்ன, அவங்க என்னதான் அப்படி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கோணம் எண் இரண்டு. இந்த இரண்டு கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். முதல்ல தேமுதிகவினுடைய மனத்தாங்கல் என்ன அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது அதிமுக அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்ததை செய்யல. சோ அவர்கள் இந்த நேரத்துல அதிமுகவை மீண்டும் மீண்டும் அணுகி அதை தான் வலியுறுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி பிளாஷ்பேக். premalathavijayakanth அவர்கள் எதுக்காக அந்த ராஜ்யசபா சீட்ல உறுதியா இருக்காங்க, அது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு செப்டம்பர் மாதம் கட்சி துவங்கப்பட்ட நாள் முதலே ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், அதை தன்னோட சகோதரர் எல் கே சுதீஷ் அவர்களுக்கு ஒதுக்கணும். ஏன்னா நீண்ட காலமா அவர் கட்சியினுடைய செயல்பாடுகள்ல இருக்காரு. அவருடைய அத்தான், அதாவது premalatha அவர்களுடைய கணவர் கிட்டத்தட்ட vijayakanth அவர்கள் உடல் சுகவீனத்தால் இருந்த போது கூட அவருக்கு ஒரு அனுசரணையாக நின்றவர். தேமுதிகவை ஒரு காலகட்டம் வரைக்கும் இளைஞர்கள் மத்தியில ஆக்டிவா கொண்டு போனதுல எல் கே சுதீஷுக்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கு. சோ எல் கே சுதீஷ்க்கு பெரிதாக மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்பு எதையுமே இது வரைக்கும் வாங்கி கொடுக்க முடியல. சோ அவரை வந்து இன்னுமே தேமுதிக பொருளாளராகவே இருக்கிறார். அவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவரை மனதில் நிறுத்தி தான் ராஜ்யசபா சீட்டை தொடர்ந்து இன்னைக்கு நேற்றில் நீண்ட காலமாக கேட்டு வருகிறார் premalathavijayakanth. vijayakanth அவருடைய காலத்துல கூட அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அது கைகூடாமலேயே ஒரு நிலைமை போய்கிட்டே இருந்துச்சு. இது ஒரு பக்கம். இன்னொன்று, தேமுதிகவை ஆரம்பித்த புதுல captain அவர்கள் தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை பேசிட்டே வந்தார். ரொம்ப குறிப்பா திமுகவை நோக்கி வாரிசு அரசியல், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், அப்ப உதயநிதி ஸ்டாலின் கூட வராத காலகட்டம், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், அவங்க குடும்பம், குடும்ப ஆட்சி அப்படிங்கக்கூடிய விமர்சனத்தை மிக அதிகமான அளவுல vijayakanth அவர்கள் முன்வைத்திருந்தார். ஆனால் இன்னைக்கு களச்சூழல் எப்படி மாறி இருக்குன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளராக premalatha vijayakanth அவர்கள் இருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய இளைஞரணியினுடைய மாநில செயலாளராக vijayakanth அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் இருக்கிறார். அந்த கட்சியினுடைய மாநில பொருளாளராக எல் கே சுதீஷ் அவர் பாத்தீங்கன்னா vijayakanth அவர்களுடைய மச்சினன், premalatha vijayakanth அவருடைய தம்பி இருக்கார். சோ அந்த கட்சியை முழுக்க ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த குற்றச்சாட்டினுடைய பின்னணியா தான் எங்களுக்கெல்லாம் இருந்த பொறுப்புகள்லாம் மாற்றப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி முன்னாள் எம்எல்ஏ நல்லதம்பி போன்றவர்கள், அனகை முருகேசன் போன்றவர்கள் அங்கிருந்து ஒதுங்கி கொள்ள ஆரம்பித்திருக்காங்க. ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்காங்க. இத்தனைக்கும் நல்லதம்பியும் முருகேசனும் ரொம்ப தீவிரமா கட்சி பணி செய்தவர்கள். அதுல முருகேசன் ரொம்ப குறிப்பா கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேமுதிகவை தொடங்குகிற பொழுது இன்றைக்கெல்லாம் அண்ணாமலை போட்ட ஒரு சபதத்தை போல, அண்ணாமலை தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி அகற்றவரை நான் காலில் செருப்பு போட மாட்டேன்னு சபதம் போட்டாரு. ஆனாலும் நெல்லையிலிருந்து செருப்பு கிடைத்தவுடன், அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று காலில் செருப்பு போட்டிருந்தாரு அண்ணாமலை. அதே நேரத்துல அனகை முருகேசன் தொடர்ச்சியா அன்று முதல் இன்று வரை செருப்பு போடாமலே captain ஏ மறந்த பின்பு கூட captain உடைய நினைவாக நான் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நல்ல தம்பி போன்றவர்கள் பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு சைக்கிள் கடை வைத்து அந்த சைக்கிள் கடை வருவாயில கட்சி கூட்டங்களை நடத்தி நிகழ்ச்சிகளை நடத்தி சட்டமன்ற உறுப்பினர் வரையும் vijayakanthால் வளர்க்கப்பட்டவர்கள். vijayakanthே இப்போ ஒரு மேடைகள்ல பேசினார், என் கையால் என் மோதிரவர்களால் குட்டுப்பட்டவர்கள் முன்னேறிதான் இருக்காங்க, யாருமே அழிந்து போனதில்லை அப்படின்னு பேசினார். இவர்கள் எல்லாமே இப்ப வரிசையா ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டே வர்றாங்க. காரணம், அவர்கள் கட்சியில சீனியர்களை ஓரங்கட்டிட்டு இளரத்தம் பாய்ச்சற அப்படிங்கக்கூடிய பேர்ல இளைஞர்களை பொறுப்புக்கு கொடுக்கறத இவர்கள் எல்லாம் விரும்பவில்லை அப்படிங்கிறது கோணம் ஒன்று. இது வந்து உள்கட்சி விவகாரம். இதை தாண்டி தேமுதிகவுடைய டிமாண்ட் என்ன, யாரோட கூட்டணிக்கு போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிமுகவிடம் தொடர்ந்து அவர்கள் வலியுறுத்திக்கிட்டே வராங்க. அந்த வலியுறுத்தல் வேற எதுவும் இல்லை, எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தரணும். ஒருவேளை அதிமுக அதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன பதில்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடன் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநிலங்களவை பதவி அப்படிங்கிறது சுழற்சி முறையில வரும். எங்களுக்கு இன்னமும் இரண்டு பேரை நியமிக்கிறதுக்கான ஒரு களச்சூழல் இருக்கு, காலச்சூழல் இருக்கு. அஹ் முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து எம்எல்ஏக்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி உருவாக்க முடியும். அதிமுக ஆளும் திறனுள்ள கட்சியா நாங்க மாறிடுவோம், அவர்களுடைய நம்பிக்கையை சொல்றேன். அப்படி மாறுகிற பொழுது நாங்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ராஜ்யசபா சீட்டை தர்றோம் அப்படின்னு பேசினதா சொல்லப்படுது. தேமுதிக தரப்புல அதற்கு என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னா, அப்படின்னா எங்களுக்கு முப்பது சீட்டு தாங்க. முப்பது சீட்டு என்பது மிக மிக அதிகமான ஒரு எண்ணிக்கை. அந்த அளவிற்கு இன்றைக்கு தேமுதிகவிற்கு பலம் இருக்கிறதா? இன்னும் சொல்ல போனா captain vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு பின்பு நடந்த தேர்தலில் கூட அவர்கள் எங்குமே ஒரு பெரிய ஓட்ட பதிவை வெற்றியை பதிவு செய்யவில்லை. vijayakanth அவர்களுடைய மகன் என்பதாலும் சொந்த தொகுதி என்பதாலும் விருதுநகர்ல மட்டும் விஜயபிரபாகரன் பெரிய ரேஸ்ல களத்துல இருந்தாரு அப்படின்லாம் அதிமுக அனலைஸ் பண்ணி யோசிக்கிறதா சொல்லப்படுது. முப்பது சீட்டு கேட்டாதான் ஒரு இருபத்தைந்து இருபது சீட்டு தருவாங்க, அதுல ஓகே பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுல premalatha vijayakanth இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட ஒரே நேரத்துல ரெண்டு பேர்கிட்டயும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதே மாதிரி நேரடியா திமுக கூட்டணியிலையும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. திமுக அவங்க வைக்கிற டிமாண்ட் என்னன்னா, அதிமுக தான் முப்பது சீட்டு கேட்கறாங்க.
திமுகவை பொறுத்தவரை அது ஒரு மதசார்பற்ற அணியின் ஃபார்ம் ஆயிருக்கு. ஏற்கனவே அந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கு. ஒருவேளை அது வெற்றி கூட்டணியாக இருக்கலாம் அப்படின்னு கூட premalathavijayakanth யூகிக்கிறாங்களா? அதிமுக பக்கம் போனா முப்பது சீட் கேட்கக்கூடிய premalatha இங்க ஒரு ஏழு எட்டு சீட்டு பத்து சீட்டு கிடைத்தால் கூட இங்க நமக்கு சேஃபா இருக்கும், அதுல வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரதிநிதித்துவம் வாங்கிட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில premalathavijayakanth அவர்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா அதுல அவர்கள் ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. எங்களுக்கு எம்எல்ஏக்கள் சீட்டை எவ்வளவு வேணுமோ சுருக்கிக்கங்க, நோ இஷ்யூஸ், எங்களுக்கு எந்த கேள்வியும் இல்லை. ஆனால் ஒரு ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு இப்பவே வரக்கூடிய தேர்தல்லையே எங்களுக்கு தந்துடணும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேருடைய பதவி காலம் அங்கேயும் வந்து முடியுது. சோ அது முடிகிற இடத்துல ஒரு ஆளா vaiko இருக்காரு. சோ தேமுதிகவுக்கு அந்த vaiko அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு முறைதான் ராஜ்யசபா சீட்டுன்னு சொல்லிட்டீங்க, அதனால அந்த இடத்தையாவது கொடுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மென்னமான சன்னமான குரல்ல தேமுதிக தரப்புல இருந்து வேண்டுகோள் வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே vaiko அவர்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. vaiko வும் தன்னுடைய தொண்டர்கள்ல எனக்கு மீண்டும் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்காவிட்டாலும் யாரும் டென்ஷன் ஆகக்கூடாது, யாரும் அதை நினைத்து வருத்தப்படக்கூடாதுன்னு தன்னிலை விளக்கமே கொடுத்துட்டு இருக்காரு. மதிமுகலே ஏற்கனவே உள்கட்சி பிரச்சனைகள் இருந்துச்சு, இப்பதான் அதெல்லாம் சமரசம் செய்யப்பட்டு செட்டில் செய்யப்பட்டிருக்கு. சோ இந்த நேரத்துல தேமுதிக இரண்டு பேரிடமும் மிக முக்கியமான அப்டேட் என்னன்னா, திமுக கிட்டையும் பேசுறாங்க, அதிமுக கிட்டையும் பேசுறாங்க. அதிமுகவிடம் முப்பது சீட் என்பது இலக்காக வைத்திருக்கிறார். ஒருவேளை ராஜ்யசபா சீட் தரலைன்னா எங்களுக்கு முப்பது சீட் தந்தே ஆகணும். திமுகவை பொறுத்தவரை ராஜ்யசபா சீட் தந்துட்டீங்கன்னா எங்களுக்கு சீட்டு விஷயத்துல எந்த விதமான கருத்து மோதலும் கிடையாது, நீங்கள் கொடுக்கிற சீட்டுகளை வாங்கிக்கிட்டு களத்துல நிற்போம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இதனிடையில தேமுதிகவுக்கு இப்ப மிக முக்கியமான சிக்கலாக கட்சியினுடைய மூத்த முன்னவர்கள், சீனியர்கள், அதாவது captain vijayakanth அவருடைய காலத்துல எம்எல்ஏவா இருந்ததுல தான் மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்டவங்க ஏற்கனவே அதிமுக பக்கம் போய் அங்க அமைச்சர் வரை ஆயிட்டாங்க. அதே மாதிரி திமுக பக்கம் இணைந்து இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரைக்கும் வேட்பாளராக நின்றார் சந்திரகுமார். இப்படி பல்வேறு நபர்கள் அங்கு வந்து முக்கிய பதவிகள்ல மாற்றுக் கட்சிகளுக்கு போகணும்னு வந்துட்டாங்க. இன்றமும் captain அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியின் மீது ஒரு நம்பிக்கை வைத்து அங்கு விசுவாசத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும், தங்களுக்கான முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு கோஷத்தை எழுப்ப தொடங்கி இருப்பதும் premalathavijayakanth அவர்களுக்கு ஒரு நெருக்கடியாக மாறி இருக்கிறது. பார்க்கலாம், காலம் மாறுகிறதா, காலம் மாறுகிறதா, தேமுதிகவுக்கு மீண்டும் அரசியல் அரிகலம் கிடைக்கிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.